Hi friends, welcome to my channel. போன எபிசோடில் மாதவியை கூட்டிகிட்டு போகிறதுக்காக காலவர் வராரு அரண் அரண்மனைக்குன்னு பார்த்தோம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். உசிநரன் மாதவியை அழைச்சிட்டு வரத்துக்காக அந்த புறத்துக்கு வராரு. நடக்க நடக்க அவரோட நடை வந்து ரொம்ப தளருது, வந்து ரொம்ப சோகமாக ஆயிடுறாரு. ஏன்னா இதுக்கு மேலே மாதவி வந்து இந்த அரண்மனையில் இருக்க மாட்டா, தனக்கு மனைவியாக இருக்க மாட்டா அப்படிங்கிறத நினைக்கும் போதே உசிநரனால் தாங்கவே முடியல. அவர் வந்து சொல்கிறாரு, காலவர் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காரு அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாரு. அதை கேட்டதும் மாதவிக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் வந்து உசீனரனை விட்டு பிரிகிறோம் அப்படிங்கிற வருத்தமும் அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு என்னென்னா ஒரு நண்பனை பிரிகிறோம் அப்படிங்கிற, ஒரு நல்ல மனிதரை பிரிகிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு மனநிலையில தான் வந்து மாதவி இருக்காங்க. அவங்களும் கிளம்புறதுக்கு ஆயத்தமாகறாங்க. தொட்டில் வந்து குழந்தை தூங்கிட்டுருக்கு. குழந்தையோட பேர் வந்து சிபி. இது வந்து மாதவிக்கும் உசிநரனுக்கும் பிறந்த குழந்தை தான். போன எபிசோடில் உசினருக்கு உசிநரனுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. குழந்தையோட பேர் வந்து சிபி. இந்த குழந்தை தான் பின்னாட்களில் சிபி சக்கரவர்த்தி அப்படின்னு அழைக்கப்பட்டது. நம்ம கதைகள் எல்லாம் படிச்சிருப்போம் இல்லைங்களா, புறாவுக்காக வந்து தன்னோட தொடை சதையை அறுத்து கொடுத்த மன்னன் அப்படின்னு நம்ம கதைகளை படிச்சிருப்போம். அந்த சிபி சக்கரவர்த்தியோட தந்தை தான் வந்து இந்த உசிநரன். உசிநரன் வந்து சொல்கிறாரு, குழந்தைய எடுத்து கொடுத்து, இது வந்து உன்னோட குழந்தை, இதை வளர்த்தெடுக்கவாவது நீ வந்து இங்கே இருக்கக்கூடாதா, என் கூட தங்கிடக்கூடாதா அப்படின்னு ஒரு நப்பாசையில் கேட்குறாரு. அதை கேட்டதும் மாதவிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மற்ற ரெண்டு மன்னர்களும் தன்னோட குழந்தைக்கு தாய் மாதவி தான் அப்படிங்கிறத அவர் அவங்க ஏற்றுக்கவே இல்லை. ரொம்ப ஏளனமாக தான் மாதவியை பார்த்தாங்க. ஆனால் உசிநரன் வந்து தன்னோட குழந்தைக்கு மாதவி தான் தாய் அப்படிங்கிற அந்தஸ்து கொடுத்துருக்காருன்னு நினைக்கும் போது மாதவிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம். ரெண்டு பேரும் காலவர் இருக்கிற இடத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் பிரியா விடை கொடுக்கறதுக்கு உசி உசிநரன் வந்து ஆயத்தமாகறாரு. ரெண்டு பேரும் ரதத்தில் ஏறுறாங்க. உசிநரனை ரொம்ப கவலையோடு வந்து அவங்கள வழி அனுப்பி வைக்கிறாங்க. காலவருக்கு வந்து அறிவுரை சொல்கிறாங்க, இதுக்கு மேலே வந்து மாதவியை நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க, நான் சொன்ன மாதிரி குருதேவர்கிட்ட வந்து போய் கேட்டு உங்களோட இல்லற வாழ்க்கையை ஆரம்பிங்க, உங்களோட வாழ்க்கைக்கு என்னோடய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு உசிநரன். ரதமும் கிளம்புது. ரெண்டு பேரும் வந்து அப்படியே போக போக உசிநரனை பற்றி மறந்து தங்களை பற்றி பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ காலவருக்கு மாதவிக்கும் இப்போ ரொம்ப சந்தோஷம். காலவர் சொல்கிறாரு, அறுநூறு குதிரைகள் வந்து குருதேவர்கிட்ட போய் சேர்ந்துருக்கோம், இந்நேரம் இரநூறு குதிரைகள் தான், நாம் அவர் காலில் விழுந்து கெஞ்சி மன்றாடி கேட்போம், அவர் வந்து மன்னிச்சிடுவார், நான் என் நம்மளோட வாழ்க்கையை வந்து அவர் வீணாக்க மாட்டார் அப்படின்னு காலவர் சொல்கிறாரு.
மாதவிக்கும் வந்து அதில் சந்தோஷம்தான். ஆமாம், குருதேவர் வந்து மன்னிச்சிருவாருன்னு நானும் நம்புகிறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக களிப்பில் போயிட்டுருக்காங்க ரெண்டு பேரும். நம்ம வந்து அவர்கிட்ட அனுமதி பெற்று நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், நமக்குன்னு தனியாக ஆசிரமம் கட்டிட்டு நம்ம அதில் வாழலாம், நிறைய குழந்தைகள் பெற்றுக்கலாம் அப்படின்னு கனவுல மிதந்துட்டே போயிட்டுருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ காலவர் சொல்கிறாரு, மாதவி இனிமே வந்து உன்னை நான் கஷ்டப்படுத்தவே மாட்டேன். ஒரு சின்ன கஷ்டம் கூட நான் வந்து உனக்கு கொடுக்க மாட்டேன். எனக்காக நீ வந்து நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட, என்னை விட நீ தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க. அதை நினைக்கும் போது உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக தான் இருக்குது. நான் வந்து இனிமேல் வந்து உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், என்னை நம்பு அப்படின்னு சொல்கிறாரு. மாதவியும் வந்து அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமாக போயிட்டுருக்காங்க. இனி நடக்க போகிறத பற்றி தெரியாமல். நன்றி.